இனிய காலை வணக்கம். பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி முப்பதாவது காவு காவு. பழைய காலத்தில் நாங்கள் பொருட்களை வேண்டி தோளில் சுமந்து காவிக்கொண்டுதான் செல்வது வழக்கம். பின்னர் படிய படியாக முன்னேற்றமடைந்த நிலையில் காவுதல் குறைவாக இருந்தது. ஆனால் காவி செல்லும் போது எமது உடம்பிற்கு நோவும் ஏற்படும். இப்போது காவி சென்ற மக்கள் எல்லாத்தையும் இப்போது காவு வண்டிகளில் நோய் நோயாளர்களை காவி சென்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறது. காவு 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 காவடியை தோளில் காவி சென்றுதான் ஆட வைக்க முடியும். ஒருவர் தொற்று நோய் கிருமியை காவி வந்து இன்னொருவருக்கு பரப்பிவிட்டேன். கழுதை காவும் தொழிலை செய்கிறது, அதாவது முதுகில் பாரத்தை ஏற்றிவிட்டால் அது காவி சென்று இறங்க வேண்டிய இடத்தில் இறக்குவார்கள். சிலர் கதைப்பதை அல்லது ஒரு வீட்டில் நடந்ததை பார்த்துவிட்டு அதனை காவி சென்று மற்றவர்களுக்கு பரப்பி விடுவார்கள். ப பலி தோள் மேலே சுமை ஆக இருக்கும், காவி சென்றால் கழுத்து சுமையாக இருக்கும். பல பிள்ளைகளை தூக்கி சுமந்து கொண்டு, அதாவது காவி சென்று உயரத்தில் நிறைந்த கூட்டத்தின் மத்தியில் காவி சென்று அவற்றை பிள்ளைகளுக்கு காட்டுவார்கள் உத கோயில்களில். அப்படி. நன்றி, வணக்கம்.